எப்படி யூஸ் பண்ணுறோம்? இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய பயிற்சி முறையில் ஹார்ட்ஃபுல்னெஸ் ஆப்னு ஒன்று இருக்குது. நம்ம ஏற்கனவே பல முறை இதை சொல்லியிருக்கோம். நீங்கள் அநேகமாக நிறைய பேர் யூஸ் பண்ணதாக கூட எங்களுக்கு தகவல்கள்லாம் அனுப்பிச்சிருக்கீங்க. இந்த ஹார்ட்ஃபுல்னெஸ் ஆப்பில் என்ன பண்ணுது? எனக்கு நான் வந்து இப்போ வந்து ஏதோ ஒரு கண்காணாத ஒரு ஊரில் இருக்கேன். என்னுடைய பக்கத்தில் யாருமே பயிற்சியாளர்கள் இப்போதைக்கு இல்லை. உடனடியாக நான் இந்த ஹார்ட்ஃபுல்னெஸ் ஆப்பை இன்றைக்கி வந்து வீடு வீடு இப்போ எந்த இடத்துல பார்த்தாலும் உங்களுக்கு இன்டர்நெட் இருக்குது, ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. இந்த ஆப்பை நான் டவுன்லோட் பண்ணி iOSலேயோ இல்லை ஆண்ட்ராய்ட்லேயோ டவுன்லோட் பண்ணி இதில் உள்ளே போய்ட்டு அந்த ஆப்பை நான் ஓப்பன் பண்ணுறேன். எனக்கு ஒரு தனி தியானம் வேணும்னு சொல்லி கேட்குறேன். அட்வான்டேஜ் என்னென்னா, எங்களுடைய சிஸ்டமில் இன்றைக்கி உலகளாவி 18,000லேருந்து 20,000 பயிற்சியாளர்கள் ஆல்ரெடி இருக்காங்க. வருஷா வருஷம் 2000 3000 பேரை நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய பேர் வரப்போகிறாங்க உள்ளே. எதற்காக? இவங்க அத்தனையுமே தன்னார்வல தொண்டர்கள். ஆன்மீகத்தை தேடுபவர்களுக்காக வீடுதோறும் சென்றோ இல்லை ஒரு இன்ஸ்டிடியூஷன்லேயோ இல்லை பல பயிற்சி கூடங்கள்லையோ போய் தியானத்தை சொல்லிக் கொடுக்குறவங்க. கவர்மெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், காலேஜஸுக்கு சொல்லித்தரோம், ஸ்கூல்ஸுக்கு சொல்லித்தரோம். இன்றைக்கி டெக்னாலஜிக்காக நீங்கள் அடிக்ட் ஆகிருக்கக்கூடிய யூத்துக்கு கூட அந்த டெக்னாலஜி மூலமாக உள்ளே போய் அவங்களுடைய உள்ளத்தையும் அவங்களுடைய இதயத்தையும் நல்ல விஷயத்தில் மாற்றி வைக்கிறதுக்கு கூட இந்த விஷயங்கள் நான் யூஸ் பண்ணுறோம். இந்த ஆப்பை யூஸ் பண்ண உங்களுக்கு என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தனி தியானத்தை எடுத்துக்கிறீங்க.